கமேனியை நெருங்கினோம், ஈரான் உயர்மட்ட தலைவரை கொல்ல திட்டம், இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் பகீர். இஸ்ரேல் ஈரான் இடையே 12 நாள் மோதலின் போது ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை கொன்றால் மட்டுமே பிரச்சினை முடியும் என இஸ்ரேல் கூறி வந்தது. இப்போது பிரச்சினை முடிந்துவிட்ட நிலையில் கமேனி விவகாரம் குறித்து இஸ்ரேல் சில பகீர் தகவல்களை பகிர்ந்துள்ளது. கமேனியை கொல்லும் பிளான் இருந்தது உண்மைதான் என கூறியுள்ள இஸ்ரேல், பங்கருக்கு சென்றதால் அவர் தப்பிவிட்டார் என கூறியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த ஜூன் 13ஆம் தேதி மோதல் வெடித்தது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்கிக் கொண்டது. இந்த சூழலில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த விவகாரத்தில் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டு பங்கர் பஸ்டர் வெடிகுண்டை வீசியது. அதற்கு பதிலடியாக அமெரிக்க படைகள் மீது ஈரான் தாக்குதல் நடத்த முயன்றது. இருப்பினும் அது பெரிய மோதலாக மாறவில்லை. அதன் பிறகு சட்டென மோதல் முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த மோதல் நடந்தபோது ஈரான் பிரதமர் கமேனியை கொன்றால்தான் பிரச்சினை முடியும் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு கூறியிருந்தார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட இதே கருத்துக்களை அப்போது கூறியிருந்தார். இதற்கிடையே கமேனியை கொல்லும் திட்டத்தை வைத்திருந்தது உண்மைதான் என கூறி பரபரப்பை கிளப்பியுள்ளார் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் காட்ஸ். கமேனி கொல்லும் திட்டமெல்லாம் இறுதியானதாக தெரிவிக்கும் அவர், கடைசி நேரத்தில் அவர் பங்கருக்கு சென்றதால் தப்பிவிட்டதாக கூறியிருக்கிறார். இது தொடர்பாக காட்ஸ் மேலும் கூறுகையில், கமேனி பதுங்காமல் எங்கள் பார்வையில் இருந்திருந்தால் அவர் நாங்கள் கொன்றிருப்போம். கமேனி பங்கருக்கு சென்று விட்டார். தனது தளபதிகளையே கூட அவர் தொடர்பு கொள்ளவில்லை. இதன் காரணமாகவே தாக்குதல் சாத்தியமில்லாமல் போனது. மோதல் நீடித்த போது கமேனியை தீவிரமாக தேடினோம். எங்களால் முடிந்த எல்லா சோர்சுகளையும் வைத்து தேடினோம். ஆனால் இஸ்ரேலின் நோக்கம் ஆட்சி மாற்றமல்ல, ஈரானின் தலைமையை பலவீனமாக்கி மோதலின் நடுவில் அழுத்தம் கொடுப்பதே எங்கள் நோக்கமாக இருந்தது என்றார். கடந்த ஜூன் 13ஆம் தேதி இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடங்கியது. இது 12 நாட்கள் நீடித்த நிலையில் கடந்த ஜூன் 25ஆம் தேதி மோதல் முடிவுக்கு வந்தது. மோதல் ஆரம்பித்த நாளே இஸ்ரேலின் படைகள் பல டாப் ஈரான் தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகளை கொன்றது. இது தொடர்பாக காட்ஸ் கூறுகையில், வான்வழி தாக்குதலில் எங்கள் கைதான் ஓங்கியிருந்தது. ஈரானின் அணு ஆயுத நடவடிக்கைகளை தடுக்க வேண்டும் என்பது மட்டுமே எங்கள் நோக்கம் என்றார். கமேனியை கொல்லும் திட்டத்திற்கு அமெரிக்கா ஒப்புதல் வாங்கப்பட்டதா என்ற கேள்விக்கு, இந்த விஷயங்களுக்கு எங்களுக்கு அனுமதி தேவையில்லை. கமேனி ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா போலத்தான். எனவே கமேனி தலைமறைவாக இருந்து விடுவதுதான் அவருக்கு நல்லது. அதே நேரம் இப்போது மோதல் முடிந்துவிட்டது. இதன் பிறகு கமேனி உயிருக்கு குறிவைக்கும் திட்டம் எதுவும் இல்லை. மோதல் இருக்கும்போது இருந்த சூழல் வேறு, இப்போது இருக்கும் சூழல் வேறு. அதே நேரம் வரும் காலத்தில் ஏதாவது அத்துமீறினால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றார். மேலும் ஈரானின் யுரேனியம் செறிவூட்டும் திறன்களை இஸ்ரேல் அளித்தாலும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தின் இருப்பிடமும் தங்களுக்கு தெரியாது என்பதை அவர் ஒப்புக்கொண்டார். இருப்பினும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஈரானை பல ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளிவிட்டதாக தெரிவித்த அவர், ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்க விடமாட்டோம் என்றும் கூறினார்.